எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். இன்னைக்கு மார்க்கெட்டை பொறுத்தவரையும் லைட்டாக positive opening. But market open ஆனதுக்கப்புறம் எங்கேயும் மூவ் ஆகல. ஒரு 50 பாயிண்ட்ஸ்க்குள்ளே மேலே கீழே மேலே கீழேன்னு ஆல்மோஸ்ட் 3 o'clock வரையும் அப்படி தான் இருந்துச்சு. கடைசியில் 3 o'clock ஒரு சின்ன செல்லிங் இருந்துச்சு டவுன் சைடில், எதுவும் பெருசாலாம் இல்லை. நெக்ஸ்ட்டு பேங்க் நிஃப்டி அதே மாதிரி தான் பாசிட்டிவ் ஓப்பனிங்கு, அதுவும் மேலே கீழே மேலே கீழேன்னு ஒரு சின்ன ரேஞ்சுக்குள்ளே தான் இருந்துச்சு. கடைசியில் அதுலேயும் சின்ன செல்லிங்கு. அது எப்படி இருந்தாலும் டேவோட லோக்கு கீழே வரல. நிஃப்டி தான் டேவோட லோக்கு கீழே வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு இந்தியா விக்ஸு காலில் இருந்து அப்படியே பாசிட்டிவ்லேயே தான் இருந்துச்சு. மேபி இன்னைக்கு எலெக்ஷன்ஸ் இருக்குது டெல்லியில் நினைக்கிறேன். ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் ஏதாவது எக்ஸிட் போல் ஏதாவது லைட்டாக ரியாக்ட் ஆகலாம். இதெல்லாம் பெரிய ஈவெண்ட்டு கிடையாது. பட் ஸ்டில் இருந்தாலும் கடைசியில் அந்த ரீசனுக்காக கூட மார்க்கெட்ஸ் சின்னதாக கீழே விழுந்திருக்கலாம். கீழே விழுந்துச்சுன்னு சொல்கிறதோட நல்ல ஒரு ஸ்பைக் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ப்ரீமியம் ஆல்மோஸ்ட் Sensex வந்து 1100 ரூபா கிட்ட இருந்துச்சு. 1150 ரூபா கிட்ட போயிருச்சு. கரெக்டாக சொல்லணும்னா 1080 ரூபாலேருந்து 1140 ரூபாய்க்கு போயிருச்சு ப்ரீமியம். ஆல்மோஸ்ட் 60 ரூபா ஸ்பைக்கு கடைசி 6 ஹவரில். டே ஃபுல்லாக ஆன டிக்கே சென்செக்ஸில் கம்ப்ளீட்டாக வைப் அவுட் ஆயிடுச்சு. பட் நிஃப்டிலையும் அதே மாதிரி ஸ்பைக் ஆச்சு. பட் என்ன ரீசன்னு தெரில, நிஃப்டியில் இமீடியட்டாக ஸ்பைக் ஆனோடனே கிராஷ் ஆயிருச்சு. நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா 130 ரூபாலேருந்து 155 ரூபாய்க்கு போச்சு. 35லேருந்து 20 பாயிண்ட் ஏறுச்சு. பட் நிஃப்டி இமீடியட்டாக ரிவர்ஸ் வந்துருச்சு கொஞ்சம் நேரத்தில். பட் Sensex ரிவர்ஸ் வராமே க்ளோஸ் ஆயிருச்சு. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நாளைக்கு என்ன ஆகுதுன்னு. எதுவும் பெரிய மூவ்லாம் இருக்காது, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நாளைக்கு ஓப்பனிங் ஏதாவது கேப் அப் இருக்கா இல்லை கேப் டவுன் இருக்கான்னு. இப்போதைக்கு வரையும் பெருசாக ப்ரீமியம்ஸில் இண்டிகேட் பண்ணுற மாதிரி பெரிய மூவ்லாம் எதுவும் கிடையாது. மார்க்கெட் மேபி இன்னும் ஒரு 2 நாள் கிட்ட, ஏன்னா அப்சைடில் நல்லா மார்க்கெட் வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு 700 பாயிண்ட்டு கிட்ட 2 வீக்குக்குள்ளே மூவ் ஆயிருச்சு. ஒரு வீக்குன்னே சொல்லலாம், ஒரு வீக்குக்குள்ளே மூவ் ஆயிருச்சு. மேபி கொஞ்சம் மார்க்கெட் கன்சாலிடேட் ஆகிட்டு திரும்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு சைடு திரும்பி ஸ்ட்ராங்காக மூவ் கொடுக்கறதுக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பொசிஷனு நான் சொல்லியிருந்த பொசிஷன் தான். ஸோ நான் எடுக்கிற பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக இதுக்கு பேர் சொன்னோம் அப்படின்னா கேலண்டரு. கேலண்டரில் யூஸ்வலாக like long calendar, short calendar எதை வேணால் ட்ரேட் பண்ணலாம். பட்டு நான் எடுக்கிறது வந்து 2 இண்டெக்ஸை கம்பைன் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து சென்செக்ஸில் ஏடிஎம்மை ஷார்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து நிஃப்டியில் பை பண்ணிட்டேன். ஸோ Sensex வந்து 11th expiry, Nifty வந்து 13th expiry. நான் சொன்ன மாதிரி ஆப்ஷன் வீக்லி ஸ்டார்ட் ஆனோடனையும் எடுக்கிற மாதிரி தான் பிளானு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி வீக் ஸ்டார்ட் ஆச்சு சென்செக்ஸ்க்கு. ஸோ அதனால் எடுத்துட்டேன். நான் சொல்லியிருந்த மாதிரி என்னோடய ரேஷியோ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு 100 லாட்ஸ் சென்செக்ஸில், 100 இல்லை கரெக்டாக சொல்லணும்னா 100 குவான்டிட்டி, 100 குவான்டிட்டி சென்செக்ஸில் 100 குவான்டிட்டினா 5 லாட்டுன்னு நினைக்கிறேன். சென்செக்ஸில் 5 லாட்டு. நிஃப்டியில் பார்த்தீங்க அப்படின்னா 300. ஸோ 300 அப்படின்னும் போது ஆல்மோஸ்ட்டு எத்தனை 150னா 2 4 லாட்டு. ஸோ நிஃப்டியில் 4 லாட்டு பை பண்ணிட்டு இதில் 5 லாட்டு செல் பண்ணுற மாதிரி தான் ஐடியா. ரேஷியோவை பொறுத்த வரையும் என் ரிஸ்க்குக்கு ஏற்ற மாதிரி நான் ரேஷியோவை அசைன் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு ரிஸ்க்கு கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் சென்செக்ஸை குறைச்சிக்கலாம். சென்செக்ஸையும் 4 லாட்டு வச்சுக்கிட்டு நிஃப்டியும் 4 லாட்டு வச்சிங்க அப்படின்னா ஆக்சுவலாக கரெக்டான ரேஷியோ அதுதான். பட்டு நான் லைட்டாக சென்செக்ஸில் ரேஷியோவை ஏற்றி வச்சுருக்கேன். ஏன் ரேஷியோவை ஏற்றி வச்சுருக்கேன் அப்படின்னா ப்ரீமியம்ஸ் ஆல்மோஸ்ட் சேமாக கலெக்ட் பண்ணோம் அப்படின்றனால ஏற்றி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கலெக்ட் பண்ண இங்கே டோட்டல் லாஸ் ஐ மீன் கொடுத்த கிரெடிட் பார்த்தீங்கன்னா 7 லட்ச ரூபா. எக்ஸ்பைரி டேக்கு 7,27,000 ரூபா கிட்ட லாஸ் ஆகுது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பொசிஷனில் போயிட்டு சென்செக்ஸில் கலெக்ட் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 7 லட்ச ரூபா. ஸோ ஓரளவுக்கு க்ளோஸாக வர மாதிரி நான் ப்ரீமியத்தை ரேஷியோவில் வச்சுருக்கேன். பட் நீங்கள் வந்து லைக் நோஷனல் வேல்யூ வச்சும் போடலாம், இல்லை அப்படின்னா ஈக்குவலான லாட்ஸ்லேயும் போடலாம், உங்களுக்கு ரிஸ்க்குக்கு ஏற்ற மாதிரி. ஸோ என் கணக்குப்படி இந்த ரேஷியோவில் வந்து மார்க்கெட் ஒரு 4% மூவ் ஆயிருச்சு அப்படின்னா எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா கேபிட்டலில் ஒரு 2% கிட்ட லாஸ் ஆகும் இந்த குவான்டிட்டிக்கு அப்படின்றத என்னோட கேல்குலேஷனு. ஃபஸ்ட்டு மூவ் எப்பயுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னா இந்த கேல்குலேஷனுக்கு அந்த மாதிரி நடக்கும். எவ்ரி 1%க்கு 30K loss ஆகும். ஸோ அதுதான் என்னோட கேல்குலேஷன். ப்ரீமியம் கலெக்ட் பண்ண ப்ரீமியமுக்காக மேலே எவ்வளோ மூவ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்றைக்கி பொசிஷனை பொறுத்த வரையும் டீசெண்டாக காலிலேருந்து காஸ்ட் டு காஸ்ட்லேயே தான் ஓடிட்டு இருந்துச்சு. ஒரு 1:30 மணிக்கு மேலே பொசிஷன் டீசெண்டாக ப்ராஃபிட்டில் வர ஆரம்பிச்சிது. ஒரு 20,000 ரூபா வரையும் ப்ராஃபிட்டில் போச்சு. பட் 3 மணிக்கு மேலே பொசிஷன் கம்ப்ளீட்டாக லாஸ்க்கு போயிருச்சு. நான் சொன்ன மாதிரி தான் இந்த சென்செக்ஸ் ப்ரீமியம் வந்து செல் பண்ணது கொஞ்சம் ஏறி கீழே இறங்காமல் அப்படியே நின்றுருச்சு. பட்டு நிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா ஏறி இறங்கிருச்சு. ஸோ அதனால் என்னாச்சு அப்படின்னா பை பண்ணதில் லாஸ் வந்துருச்சு, செல் பண்ணதில் ஆல்மோஸ்ட்டு சின்ன ப்ராஃபிட், வேறு ஒன்றும் கிடையாது. இதில் ஒரு 8,000 ரூபா தான் வந்திருக்கு செல் பண்ணதில். பை பண்ணதில் பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா கிட்ட போயிருச்சு. ஸோ அதனால தான் இங்கே ஆல்மோஸ்ட் 13,000 ரூபா கிட்ட லாஸ் காமிக்குது. பட் என்னை பொறுத்த வரையும் இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அட்ஜஸ்ட் ஆகிடும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் சென்செக்ஸும் நிஃப்டியும் ஆல்மோஸ்ட் அட்ஜஸ்ட் ஆகி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. பட் ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி ஒரு சின்ன டிஃப்ரென்ஸு. ஸோ டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா காலிலேருந்தே 0.2% டிஃப்ரென்ஸில் தான் நிஃப்டியும் சென்செக்ஸும் ட்ரேட் ஆச்சு. இது வரையும் நான் பார்த்ததுல நிஃப்டியோட ஹையஸ்ட்டு டிஃப்ரென்ஸில் ட்ரேட் ஆனது வந்து 0.45%. ஸோ ஆல்மோஸ்ட்டு 0.5% வந்து சென்செக்ஸும் நிஃப்டியும் டிஃப்ரென்ஸில் ட்ரேட் ஆகிருக்கு இதுக்கு முன்னாடி. இன்றைக்கி ஒரு 0.2 மேக்ஸிமம் இந்த டிஃப்ரென்ஸில் தான் நான் பார்த்துருக்கேன். ஒரு ஒரு நேரத்தில் அது அட்வான்டேஜாகவும் போகலாம், ஒரு ஒரு நேரத்தில் அது டிஸ்அட்வான்டேஜாகவும் போகலாம். பட்டு எல்லாமே வந்து ரிஸ்க்குள்ளே தான் இருக்குது அப்படின்னும் போது ஓகே. இப்போதைக்கு இதுதான் பொசிஷனு. காலைல தான் போட்டேன் எல்லா ஆர்டரும். காலைல ஒரு 9:50க்குள்ளே போட்டுட்டேன். மேக்ஸிமம் என்னோடய குவான்டிட்டி வந்து இன்டென்டட் பார்த்தீங்க அப்படின்னா 800 குவான்டிட்டி போடலான் இருக்கேன் மேக்ஸிமம். மேபி நாளைக்கு கொஞ்சம் லாஸ் காமிச்சுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டி ஆட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குவான்டிட்டியை இதே ஸ்ட்ரைக்கில் தான் ஆட் பண்ணணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. குவான்டிட்டியை அடுத்த ஏடிஎம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு இதுதான் பொசிஷனு. இந்த பொசிஷன் நான் சொன்ன மாதிரி நாளைக்கு இல்லைன்னா வெள்ளிக்கிழமைக்குள்ளே க்ளோஸ் பண்ணுறது நல்ல ஐடியா. திங்கக்கிழமை கூட ஃபஸ்ட் ஆஃப் வரையும் ஃபஸ்ட்டு கேஸ் ஃபஸ்ட் ஆஃப் வரையும் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே காமா மூவ் வந்துடும், ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக்கும் கிராஷ் ஆக ஆரம்பிச்சிடும் மண்டேலேருந்து ஃபாஸ்ட்டாக. ஸோ அதனால் கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் இந்த பொசிஷனை ஹோல்டு பண்ணுறது, லாஸோ ப்ராஃபிட்டோ அதுக்காட்டியும் புக் பண்ணிவிட்டு போகிறது தான் ஒரு நல்ல ஐடியா. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. இப்போதைக்கு ஃபஸ்ட்டு வீக் இப்போ தான் எடுத்திருக்கோம். என்னை பொறுத்த வரையும் டீசெண்டாக போகணுன்றது தான் என் லாஜிக்கு. பட்டு மார்க்கெட்டு என்ன டிசைட் பண்ணி வச்சுருக்குன்றது மார்க்கெட்டுக்கு தான் தெரியும். இந்த பொசிஷனை நம்ம கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணுவோம், பார்ப்போம். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.